Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY 50 AND SENSEX நாளைக்கான NIFTY 50 SENSEXஐ பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான post market report NIFTY 50 SENSEX எப்படி முடிஞ்சுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸ் வெலாட்டிலிட்டி NIFTY 50யில் ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். நம்ம சொன்ன அந்த சப்போர்ட் லெவல், ரெசிஸ்டன்ட் லெவல் எக்ஸாக்டாலாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலேயே போச்சு. பட் அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் சொல்லுவாங்கள்ல, சப்போர்ட்டாக இருக்கிறது ரெசிஸ்டண்ட்டாக மாறும், ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்டாக மாறுன்ற சினாரியோ தான் இன்றைக்கி நடந்தது NIFTY 50யில். NIFTY 50யில் ஷியோராக இன்றைக்கி ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். ஒரு we shape மாடலில் இன்றைக்கி ப்ராசஸ் ஆச்சு. காலையில் ஏறிச்சு, மத்தியானம் இறங்குச்சு, மறுபடியும் ஏறிச்சு, மறுபடியும் இறங்கிச்சு. டபிள்யூ ஷேப்பு, தலைகீழ பார்த்தா டபிள்யூ, நேராக பார்த்தா எம். இந்த ஷேப்பில் இன்றைக்கி NIFTY 50 SENSEX ரெண்டுமே ஃபஸ்ட் கிளாஸ் வெலாட்டிலிட்டியில் முடிஞ்சிருக்கு. நம்ம NIFTY 50 ஒரு 30 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. அந்த 30 பாயிண்ட்டை கூட இந்த பேங்க் செக்டார்லாம் நல்லபடியாக இருந்ததுனால தான் இன்றைக்கி NIFTY 50 ப்ளஸில் முடிஞ்சுது. அது இல்லாமல் ரிலையன்ஸ் கூட இன்றைக்கி நல்லா இருந்தது. IT sector பழையபடி டவுனு. மற்றபடி பேங்க்கு, ஆட்டோ, ஃபார்மா இது மூணுமே வந்து ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணதுனால ரிலையன்ஸு முக்கியமாக ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, HDFC ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, ICICI bank ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, SBI ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ பேங்க் செக்டார் வந்து மறுபடியும் NIFTY 50யை தூக்கி நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி சரியான ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஏன்னா நேற்று FIIs வந்து ஜஸ்ட் ஒரு 381 கோடிக்கு தான் செல் பண்ணியிருக்காங்க. ஆனால் DIIs வந்து 5850 கோடிக்கு பை தான் பண்ணி வச்சுருக்காங்க கேஷ் மார்க்கெட்டில். ஸோ அதோட இம்பேக்ட் தான் காலையில் எடுத்த உடனேயுமே மார்க்கெட் சர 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 சரன்னு மேலே போச்சு. 25,200 போய் தொட்டுட்டு அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சுது. கண்டிப்பாக அது இறங்குன்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா அந்த 25,167 என்னமோ நம்ம சொல்லியிருந்தால அதுவே ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் தான். அதை மீறி அது மேலே போகும்போது கண்டிப்பாக கீழே வரும்ன்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சுது. நான் அந்த இடத்துலலாம் ஒரு புட் ஆப்ஷன் எடுத்திருந்தேன், எனக்கு நல்ல ப்ராஃபிட் இன்றைக்கி. ஸோ NIFTY 50 இன்றைக்கி நம்ம ப்ராஃபிட் கோலை வந்து அச்சீவ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி சென்செக்ஸில் அந்த அளவுக்கு நான் ப்ளே பண்ணலை. ஏன்னா இன்றைக்கி எக்ஸ்பைரின்றதுனால NIFTY 50லேயே ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு 5,000 ரூபாய்கிட்ட ப்ராஃபிட் பண்ணிட்டேன் ஒரு வழியாக. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷந்தான்.
இதுதான் NIFTY 50க்கான ஒரு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. சென்செக்ஸும் அதே மாதிரி தான் இருந்தது. பட் சென்செக்ஸ் நான் ப்ளே பண்ணலை. பட் நம்மளோட சப்போர்ட் அதே நெகட்டிவ் ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் நடந்தது. ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்டாக மாறிச்சு, சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறிச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே மேலே போயிடுச்சு மார்க்கெட்டு. அப்போது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் சொன்னது சப்போர்ட்டாக மாறும். இது மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. புதுசாக இருக்கவங்களுக்கு தான் அது என்னன்னு தெரியாது. ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டை தாண்டி கேண்டில் ஸ்டிக்ஸ் நல்லா மேலே போகுது, செகண்ட் ரெசிஸ்டண்ட்டை போய் தொட்டுட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி கீழே வருதுன்னா அப்போ ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு வந்து சப்போர்ட்டாக மாறும். இவ்வளோ தான், இதுதான் லாஜிக். இதுதான் இன்றைக்கி நடந்தது NIFTY 50லேயும் சென்செக்ஸ்லேயும். மார்க்கெட்டில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருந்தனால தான் மார்க்கெட் இன்றைக்கி செல்லாச்சு. மற்றபடி இன்னமும் NIFTY 50 வந்து ஒரு புல்லிஷ் டெரிட்டரியில் தான் இருக்குது. இன்னமும் அது RSI one டேயில் 55 அபோவ் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் இன்னமும் ஸ்டில் புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதுதான் NIFTY 50 and சென்செக்ஸ்க்கான post market report. இப்போது வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தா எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நேற்று நிக்கி வந்து 4.75% கிட்ட பாசிட்டிவில் முடிஞ்சுது. இன்றைக்கி ஜஸ்ட்டு ஒரு 6 பாயிண்ட்டும் என்னமோ தாங்க ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. எப்போவுமே அந்த சைனா மார்க்கெட் மைனஸில் தான் வரும், அது இன்றைக்கி மைனஸில் தான் முடிஞ்சிருக்கு. DAX, Fitch, CSE, future, American future market எல்லாமே லிட்டில் பிட் ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது நமக்கு இப்போது இருக்கிற நிலவரம்லாம் முக்கியம் இல்லை. அது 1:30 மணிக்கு என்ன முடியுது, அப்போ நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி என்ன ரேஞ்சில் க்ளோஸ் ஆகுது, அதை பொறுத்து தான் நமக்கு கேப் அப் கேப் டவுன் கிடைக்கும். அது பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி ஒரு NIFTY 50 அப் ஆகுது டவுன் ஆகுதுன்றதை இந்த வேர்ல்டு மார்க்கெட்டை வச்சு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. பட் இப்போ எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா அது 7 மணிக்கு தான் மார்க்கெட்டே அமெரிக்காவில் ஓப்பன் ஆகும். நமக்கு 7 ஆகும் போது தான் அங்கே மார்க்கெட்டே ஓப்பன் ஆகும். அது 1:30, நமக்கு 1:30 மணி நைட்டு 1:30 ஆகும் போது அவங்களுக்கு அங்கே இன்னும் ட்ரேட் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு 2:30க்கும் இன்னமும் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும் கேப் அப்பா கேப் டவுனா அப்படின்றது. அது எதுவாக இருக்கட்டும், அது நாளைக்கு பார்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம இன்றைக்கி வாங்கி வச்சு நாளைக்கு விற்கிற அந்த ப்ராசஸே பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒன்லி இன்ட்ராடே பிளேயிங் தான். அது இன்ட்ராடே வரும்போது அதை சப்போர்ட் அந்த ரெசிஸ்டண்ட்டை எடுத்து நம்ம ப்ளே பண்ணுறோம், அவ்வளோதான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு NIFTY 50 SENSEX அதுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்க்கலாம். இன்றைக்கி 25,108 NIFTY 50 முடிஞ்சிருக்கு, ப்ளஸ் 30 பாயிண்ட்டு. நாளைக்கு ஒரு வேளை ஒரு கேப் அப் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இன்றைக்கி வந்து அந்த 25,200 தான் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. அதை உடச்சி மேலே போச்சுன்னா பக்கத்துலேயே இருக்குது ஒரு 110 பாயிண்டில் 25,316. இந்த 25,200 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, 25,316 அதுக்கடுத்த ரெசிஸ்டண்ட்டு. மூணாவது ரெசிஸ்டண்ட்டு ரொம்ப க்ளோஸ்லேயே இருக்குது, 25,360. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் NIFTY 50க்கு நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸ். ஒருவேளை நாளைக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா 25,012. 25,012ஐயும் உடச்சி ஒரு பியரிஷ் கேண்டில் வந்ததுன்னா வேறு எங்கேயுமே அதுக்கு சப்போர்ட் இல்லை. கடைசியாக இருக்கிற சப்போர்ட்டு 24,882. இது உள்ளே வந்துச்சுன்னா மார்க்கெட் பியரிஷில் வந்துடும். ஃபஸ்ட்டு சப்போர்ட் 25,012, ரெண்டாவது சப்போர்ட் 24,882. அதையும் மீறி உடச்சி வருதுன்னா 24,811. நாளைக்கு NIFTY 50 இந்த 24,882 வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு. ஸோ அதை மிஞ்சி போனால் ஒரு 100 பாயிண்ட் ப்ளஸ்ஸு இல்லை 100 பாயிண்ட் மைனஸ் இதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ 25,108 முடிஞ்சதுன்னா ஒரு 25,000ல் முடியலாம், இல்லை 25,200ல் முடியலாம். இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நாளைக்கு NIFTY 50 முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எனக்கு தோணுது. அதை தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இது இப்படி தான் நடக்கணும்னு கிடையாது. மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. பட் இன்றைக்கி எக்ஸ்பைரி டே முடிஞ்சதுனால நாளைக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குன்றது என்னுடைய ஒரு அனுமானம், அவ்வளோதான். அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வரலாம். சென்செக்ஸ் வந்து 81,927 முடிஞ்சிருக்கு, 136 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. ஒருவேளை சென்செக்ஸ் நாளைக்கு ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து 82,371. இன்றைக்கி இந்த 82,320 வரையும் வந்தான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அங்கேருந்து தலையிலேயே கொட்டி கீழே அனுப்பிட்டாங்க. ஆனால் இது 82,371 ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. அதை உடச்சி மேலே போச்சுன்னா 82,734. இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட்டுக்குள்ளே தான் சென்செக்ஸ் நாளைக்கு ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதையும் உடைக்கிறதுனா 83,177, அவ்வளோலாம் போகாது. 82,734 வெரி ஹை லெவலில் இருக்க ரெசிஸ்டண்ட்டு தான். இதுதான் சென்செக்ஸ்க்கான ரெசிஸ்டண்ட்டு இன்ட்ராடே லெவல்ஸு. ஒருவேளை சென்செக்ஸ் நாளைக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 81,686. இந்த 81,686 ஆல்ரெடி ரெசிஸ்டண்ட்டாக இருந்தது. மார்க்கெட்டு தான் இப்போ 81,927 ட்ரேட் ஆகுது. அப்போது அந்த ரெசிஸ்டண்ட்டு ஏற்கனவே இருந்த ரெசிஸ்டண்ட்டு இப்போ சப்போர்ட்டாக மாறுது. அதுதான் இன்றைக்கி சென்செக்ஸ்லேயும் நம்ம NIFTY 50லேயும் இன்றைக்கி நடந்த இன்ட்ராடே லெவல்ஸ் மாறினது.
சப்போர்ட்டு அந்த 81,686ஐயும் உடச்சி கீழே வந்தால் அங்கேருந்து ஒரு 200 பாயிண்ட்டு கீழே தான் இருக்குது அடுத்த சப்போர்ட்டு 81,481. 81,481ஐயும் உடைச்சதுன்னா 81,114, இதுதான் 124. இந்த 81,124 தான் கடைசியாக இருக்கிற ஒரு சப்போர்ட். இந்த 3 சப்போர்ட் லெவலுக்குள்ளே தான் நாளைக்கு சென்செக்ஸ் வந்து ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம். மார்க்கெட்டில் இன்றைக்கி ஏற்ற இறக்கம் அதிகமாக இருந்தனால தான் ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் எவ்வளோ பேர் பண்ணாங்கன்னு தெரில. ஆப்ஷன் ரைட்டர்ஸை பொழந்து கட்டிகிட்ருப்பாங்க இன்றைக்கி காலையிலேயே. மறுபடியும் மதியானம் மறுபடியும் ஒரு அதான் மார்க்கெட்டே ஒரு எம் டைப்லேயும் டபிள்யூ டைப்லேயும் ட்ரேட் ஆச்சு இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 15 மினிட்ஸ் கேண்டிலில் போய் பாருங்கள், மார்க்கெட்டை கேண்டில் ஸ்டிக்ஸை பார்த்தா எம் டைப்பில் இருக்கும், புட் சைட்லேருந்து பார்த்தா டபிள்யூ டைப்பில் இருக்கும். இன்றைக்கி இதுதான் மார்க்கெட்டில் நமக்கு எப்போவுமே ஆப்ஷன் பையர்ஸ்க்கு எப்போவுமே மார்க்கெட் நல்ல வெலாட்டிலிட்டியாக இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மளால் கெயின் பண்ண முடியும். இது மாதிரி இருக்கணும். ஒரே இடத்துல அரைச்சிக்கின்னு மொக்கையாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு ரூபா கூட ப்ராஃபிட் வராது ஆப்ஷன் பையர்ஸ்க்கு. அது ஆப்ஷன் செல்லருக்கு செமையான ப்ராஃபிட் கிடைக்கும் அந்த ரேஞ்சு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால். ஏன்னா நமக்கு டைம் டிகேல மாட்டிக்கும், அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஹை வெலாட்டிலிட்டி இருக்கும் போது ஆப்ஷன் பையர்ஸ் கரெக்டான சப்போர்ட்டு கரெக்டான ரெசிஸ்டண்ட்டில் பிடிச்சா கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய 100% ஒரு நம்பிக்கை. வெலாட்டிலிட்டி கம்பல்சரி இருக்கணும். 30 பாயிண்ட்டுக்கும் 40 பாயிண்ட்டுக்கும் ரேஞ்ச் பவுண்டாக இருந்ததுன்னா அங்கே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி இருக்கணும். இன்றைக்கி இருந்தது பார்த்திங்களா, ஒரு டபிள்யூ, ஒரு எம்மு, ஒரு வி, ஒரு யூ, அந்த ஷேப்பில் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இறங்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக பிடிக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் NIFTY 50 and Sensex நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இன்றைக்கி யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், யாரெல்லாம் ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் இப்போது வர வர என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் நான் போடுற இந்த இண்டெக்ஸு இன்ட்ராடே லெவல்ஸ் ரொம்ப பேர் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதிகபட்சமாக 120 வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல பேர் வந்து வாட்ச் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியுது. சரி, அப்போது நம்ம கண்டென்ட்டை பர்ஃபெக்டாக கொடுக்கணுன்ற அந்த இன்டென்ஷன் எனக்குள்ளேயும் வந்திருக்கு.
நான் இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் லெவல் தான் நானும் என் டைரியில் நோட் பண்ணி வச்சுப்பேன். நான் இன்ட்ராடே 9:15லேருந்து 9:30க்குள்ளே போய் சிஸ்டம் ஆன் பண்ணி உக்காருவேன். இந்த லெவல்ஸ் வரும்போது மட்டும்தான் நான் ப்ளே பண்ணுவேன். நடுவில் அது என்ன தான் தலைகீழ குட்டிக்கரணம் அடிச்சுக்கிட்டு அதே இடத்துல இருந்தால் கூட பண்ணவே மாட்டேன். அந்த சப்போர்ட் அந்த ரெசிஸ்டன்ட் லெவலையும் தொட்டுட்டு நான் லாஸ் ஆகுதுன்னா நான் அதை சந்தோஷமாக ஏற்றுப்பேன். சரி, என்னுடைய ஸ்ட்ராட்டஜி இது, அந்த ஸ்ட்ராட்டஜிலேயே லாஸ் வருதுன்னா அப்போ நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். அந்த லாஸஸ் அக்செப்ட் பண்ணுறதுக்கு கூட ஒரு ரேஞ்ச் ஒரு லெவல் தான் நான் வச்சுருப்பேன். மேக்ஸிமம் 2000 ரூபா வரையும் லாஸஸ்க்காக வெயிட் பண்ணுவேன். அதுக்கு மேலெல்லாம் கோடி ரூபா கொடுத்தாலும் வச்சுருக்க மாட்டேன், க்ளோஸ் பண்ணிருவேன். அப்படி பண்ணுறதுனால தான் ஏதோ மந்த்லியில் ஒரு இன்கம் என்னால் ஜென்ரேட் பண்ண முடியுது இந்த இண்டெக்ஸில். ஏன்னா ஒரே நாளில் நான் மொத்தமாக எல்லாம் ட்ரேடும் ஆடி இருக்கிற லாஸஸை இன்னும் அதிகப்படியாக லாஸஸ் பண்ணி லாஸஸ் ஆகிறது இல்லாமல் நான் வந்து இந்த புரோக்கருக்கு வேறு காசை கொடுத்துக்கிட்டு ஐய்யய்யோ பெரிய தலைவலி. இதெல்லாம் முன்ன தெரியாமல் தான் கண்டபடி ஆடி பலவித பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துடுவேன்ற நம்பிக்கை எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த லெவல்ஸ் வரும்போது மட்டும்தான் ப்ளே பண்ணணும் அப்படின்ற ஒரு பிரின்சிபலை கொண்டு வந்துட்டோம்னா நம்மளோட லாஸஸ் வந்து குறைய ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்களும் அதை அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக லாஸஸை குறைக்கலாம், ப்ராஃபிட்டை கூட சீக்கிரமே ஏம் பண்ணி அச்சீவ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.